Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஐ மீன் egg growth ரொம்ப கம்மியாக இருக்குது. கருமுட்டை எனக்கு வளரவே இல்லைன்னு சொல்கிறாங்க சிஸ்டர், நான் என்ன பண்ணுறது? ஏஎம்ஹெச் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய பர்சனல் ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணுவாங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேலு. இல்லைனா ஜஸ்ட்டு இக்னோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்னா நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து நான் நம்ம சேனலில் போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சரி, மோட்டிவேஷ்னலாக எப்படி, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து அதாவது அவங்க வந்து எனக்கு பாசிட்டிவ் ஆகிடுச்சு சிஸ்டர், எனக்கு கேர்ள் பேபி பார்ன் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை பார்க்குறப்ப அந்த தாட்டை நீங்கள் பார்க்குறப்ப உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு நம்மளுக்கும் இப்படி நடக்காதா அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம நல்லது நினைக்கிறப்ப நல்லது நடக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சேனல் பாசிட்டிவ் வைப்பை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, பச்சை பயிறு இருக்குல்ல, அந்த பச்சை பயிரை முளைக்கட்டி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். சரி, பச்சை பயிறு முளைக்கட்டி வச்சு அப்படின்னா எப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஊற போட்டுடணும். ஊற போட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஒயிட்டு துணியால், காட்டன் துணியால் சுற்றிடணும். சுற்றிட்டு காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அது அப்படியே குட்டி குட்டியாக செடி மாதிரி பூத்துருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், தெரியாதவங்க புதுசாக பார்க்குறப்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி செடி மாதிரி வளர்ந்துருக்கும். அதை நீங்கள் சாப்பிட்ணும். எவ்வளோ சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா உங்கள் உள்ளங்கை ஒரு கைப்பிடி சாப்பிட்டா போதும், அதுக்கு மேலே சாப்பிட வேண்டாம். ஏன்னா டைஜஷன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதனால் அதை ஈவினிங் டைம்லையோ நைட் டைம்லையோ நீங்கள் சாப்பிடாதீங்க. காலையில் ஒரு 11 மணி டு 3 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க அதை. சரி, ஒரு நாளைக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம், இன்னொரு நாளைக்கு கடலை எடுத்துக்கலாம். சரி, கடலைனா எந்த கடலை? கொண்ட கடலைன்னு சொல்கிறேன், ஐ மீன் சுண்டல். ஸோ கடலைன்னு நிலக்கடலைன்னு நினச்சிக்காதீங்க, கொண்டக்கடலை, அதாவது சுண்டல், கருப்பு சுண்டல். அதை கூட இந்த மாதிரி வந்து முளைக்கட்டி வச்சு கூட சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் நார்மலாக அதாவது வேக வச்சின்னு சொல்லுவாங்கள்ல, பாயில் பண்ணி விசில் விட்டு, ஸோ வேக வச்சு கூட நீங்கள் வந்து லைட்டாக உப்பு போட்டு அதை எனக்கு அப்படி பச்சையாக சாப்பிட பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வணக்கி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஆயில் கம்மியாக ஊற்றிக்கோங்க. சரி, ஒரு நாளைக்கு பச்சை பயிறு, ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை, ஐ மீன் வந்து சுண்டல், கருப்பு சுண்டல். சரி, இன்னொரு நாள் காராமணி எடுத்துக்கலாம். ஸோ காராமணி எப்படி? காராமணியை நீங்கள் வேக வச்சு நீங்கள் குழம்பு மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். ஸோ எப்படியோ இந்த 3 வகையான பயிர் வகைகள், சுண்டல் வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து எக்கு நல்லா க்ரௌத் ஆகும். நார்மலாக வந்து இப்போது என்ன சொல்கிறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்னால், எனக்கு வந்து 25 ஏஜ் தான் ஆகுது, 27 ஏஜ் தான் ஆகுது, ஆனாலும் எனக்கு எக்கு க்ரௌத் இல்லைங்கிறாங்க, நம்ம வந்து டோனர் எக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க டாக்டரு அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக ஆகுது. 25 வயசில் எப்படி கருமுட்டை இல்லாமல் போகும் அப்படின்ற மைண்ட் தாட் வருது. ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரியான முறையில் ஃபுட்டு எடுக்காதனால கூட இருக்கலாம். ஸோ நம்மளோட ஃபுட்டில் கலப்படம், ஸோ எல்லா இதுலையுமே நம்ம தாய்ப்பாலை தவிர மற்ற எல்லா பொருளையுமே வந்து கலப்படம் இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். மேபி அதனால் கூட நம்ம பாடி வந்து ஸ்பாயில் ஆகிட்டே வரலாம். இல்லைனாலும் நீங்கள் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக இருந்து, அதாவது இப்போது நீங்கள் ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, அப்போது அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. சொல்லப்போனால் வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து அப்பாடா ஜாலி அப்படின்ற மைண்ட் செட் கூட வரும். ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு பிஃபோர் மேரேஜ் வந்து அதுக்கான அர்த்தங்கள் புரியாது, வரலன்னா நம்மளுக்கு சந்தோஷன்ற மைண்ட் செட்டில் தான் இருப்போம். அதை வந்து நம்ம டாக்டர்கிட்ட ப்ராப்பராக காட்டி ரெகுலராக ஆக்க மாட்டோம். ஏன்னா அப்போ அதோட தேவைகள் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து ரெகுலர் பீரியடாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக கன்சீவ் ஆக முடியுன்ற பட்சத்தில் வந்து இப்போ தான் உங்களுக்கு அப்போ நீங்கள் விட்டதெல்லாம் வந்து தெரியும். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் அதை ரெகுலராக்க ட்ரை பண்ணுங்கள். அதனால் கூட வந்து இந்த எக்கு ப்ராப்ளமாக இருக்கலாம், எக்கு வளராமல் போகலாம். இவ்வளோ சின்ன வயசில் 25 வயசு 27 வயசில் உங்களுக்கு எக்கு இல்லாமல் போகுதுன்னா மேபி வந்து உங்களுக்கு பல வருஷமாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தனால மேபி உங்களுக்கு வந்து இப்போ வந்து எக்கு இல்லாமல் போகலாம். ஓகே, கவலைப்படாதீங்க. எனிவே நான் சொன்ன இந்த 3 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. பச்சை பயிறு ஒரு நாள், அடுத்த நாள் எதுவும் வேண்டாம். அடுத்தது கொண்டக்கடலை, அடுத்த நாள் எதுவும் வேணாம். அதுக்கு அடுத்த நாள் காராமணி. இந்த வீக்லி ட்வைஸ், ஐ மீன் வந்து twice means alternative days. So நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக் க்ரோத் ப்ராப்ளம் இருக்காது, ஏஎம்ஹெச் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிடும். அதே போல் வந்து சீக்கிரமும் கன்சீவ் ஆயிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.